உங்களால போய் எடுத்துட முடியுமா? நாம் தமிழர் ஜோம்பி கிட்ட நீங்க ஒரு 10 நிமிஷம் கூட பேச முடியாது சார். நீங்க அறிவுபூர்வமா இருக்கான்னு நீங்களாம் ஒரு கேள்வி கேட்டீங்க. நான் உங்களால ஒரு 10 நிமிஷம் அவங்க கிட்ட பேச முடியாது. அவங்களுக்கு அறிவுபூர்வமா பேசவே தெரியாது. அறிவுனாலே என்னன்னு தெரியாது. கருத்தியல் ரீதியாக பேசணும்னாலே என்னன்னு தெரியாது. அந்த கட்சியினுடைய தலைவர் சீமான், தலைவன் சீமான், அவனே வந்து ஒரு பெரிய ஜாம்பி, சரிங்களா? ஒரு வெறுப்பு அரசியலை விதைப்பதற்காகவே ஆர்எஸ்எஸ் அனுப்பப்பட்ட ஒரு புரோக்கர் தான். அப்போ மதிவதனி சொன்ன கருத்துக்கு உங்களுக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கு அப்படின்னா அதுக்கு பதில் சொல்லணும். மதிவதனி ஒரே ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏன்பா ஆடு மாடு மேய்க்கிறதெல்லாம் கவர்மெண்ட் வேலையாக்கிடுவேன்னு சொல்றியே, கல் இறக்குங்க, அதை வேலையாக வைத்துக் கொள்ளுங்கள், படிக்க கூட போக வேண்டாம், நீங்க இதையெல்லாம் வந்து பாருங்க.
இல்ல படிக்க போக வேண்டாம்லாம் சொல்லல அவரு.
அவர் சொல்லியிருக்காரு, சரிங்களா?
இல்ல படிப்பு வரலனாலும் பரவாயில்ல.
அது படிப்பு வரலனாலும் எந்த வயசுல வேணாலும் யாருக்கு வேணாலும் அந்த சிந்தனை மாற்றம் அப்படிங்கிறது வரும். அதனாலதான் என்ன பண்றோம், மினிமம் வந்து ஒரு 10th pass ஆயிடு, மினிமம் ஒரு 12th pass ஆயிடு, மினிமம் ஒரு டிகிரி ஃபர்ஸ்ட் வாங்கிரு. ஏன்னா மாற்றங்கள்ங்கிறது ஒருத்தருடைய வாழ்க்கையில எப்ப வேணாலும் வரலாம்.
எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டின்றது வந்து அது
இது அவர் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் இல்லைங்க, இதை பொழப்பாவே சொல்லலாம். அப்ப மதிவதனி என்ன கேட்கிறாங்கன்னா, உன் பிள்ளைகளை ஒரு இன்டர்நேஷனல் பள்ளியில் படிக்க வைத்து விட்டு மற்ற பிள்ளைகளை படிக்க விடாமல் ஒரு சிந்தனை இதை வந்து நீ கெடுக்கிற அப்படின்னு சொன்னா அது சரியான்னு அவங்க ஒரு கேள்வி கேட்கறாங்க. இதுக்கு பதில் சொல்ல துப்பில்ல.
படிக்க விடாமல் எங்க சொன்னார் அவரு?
ஏன் அவர் அதுதாங்க சொல்லிட்டு இருக்காரு, கல்ல இருக்கப்போ ஆடு மாடு மேய்க்கப்போ. இவர் சொல்லியிருக்காரு எங்கேயாவது படிப்பு முக்கியம்பா, படிப்பா சீமான்.
இல்ல அதனால ஒரு பொருளாதார வளர்ச்சி இருக்கும்
ஏ சார், சீமான் கல்வி முக்கியம் பிள்ளைகளே படியுங்கள் அப்படின்னு சொன்ன ஒரு வீடியோ இருந்தா காமிச்சு.
சொல்லியிருக்காரு. பல மேடைகள்ல பேசியிருக்காரு.
இல்ல நான் பார்த்ததே இல்ல.
காமராஜர் பள்ளிகளை திறந்தார் சொல்லியிருக்காரு.
ஏங்க ஏங்க காமராஜர் பள்ளிகளை திறந்தாங்க நீனும் தான் சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்களும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோங்க, நீங்களும் தான் சொல்லியிருக்கீங்க. உங்ககிட்ட நான் கேட்கறது, சீமான் மாணவர்களே, கல்வி மறுக்கப்பட்ட சமூகம் நம்மளுடைய சமூகம், பல நூற்றாண்டு காலமாக மறுக்கப்பட்டிருக்கு. நம்மளுக்கு இந்த ஒரு தலைமுறைக்கு தான் கல்விங்கிறதே கிடைச்சிருக்கு. இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க, படிங்க, மேல வாங்க அப்படின்னு பேசின வீடியோ இருந்தா காட்டுங்க. ஆடு மாடு பண்ண வைக்க கூடாதுன்னா இங்க யாரும் சொல்லலை. படித்து விட்டு நீங்கள் ஒரு தொழிலாக செய்யுங்கள். அதையே மெயினா எடுத்துக்கிட்டீங்க.
இல்ல அதுதான் சொல்றாரு, தொழில் தானே அது.
இல்லைங்க, அவர் அப்படி சொல்லலைங்க.
பொருளாதார அடிப்படையில பணம் ஈட்ட முடியும்.
படிக்காதடா, போடா, வாடா, கல்லு குடிடான்னு தாங்க அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
பொருளாதார அடிப்படையில பணம் ஈட்ட முடியும்.
ரொம்ப சிம்பிளா சொல்றேன், பொருளாதார ரீதியாக பொருளீட்ட முடியும் என்றால் நாம் தமிழர் கட்சியில் சீமானினுடைய பேச்சை வேதவாக்காக எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் எதுக்கு ஃபாரின்ல இருக்கணும், விட்டு போட்டு ஊருக்கு வந்து வேலை பார்க்க வேண்டியது தானே சார்.
எல்லாரும் கறி சாப்பிடுறாங்க, எல்லாரும் பால் குடிக்கிறாங்க.
ரொம்ப சார் நீங்க லாஜிக்கா இருக்கான்லாம் கேக்குறீங்க. ரொம்ப சிம்பிள். ஆடு மாடு மேய்ப்பதை மெயின் தொழிலாக எடுத்துக்கிட்டால் அதுல வருமானம் வரும்னா யாரும் அந்த தொழிலை செய்யாம இருப்பாங்களா?